ஓ அப்பா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல சோறுனா இன்னைக்கு தான் சாப்பிட்டோம். ஆ என்ன ஏப்பத்துக்கு மேலே ஏப்பத்துக்கு மேலே எப்போ வந்துக்கிட்டே இருக்கு. இந்த சோறுலாம் எப்போ செமிக்கிறது? இதெல்லாம் செமிச்சாதானே அடுத்து சாப்பிட முடியும். ஏற்கனவே வேற வயிற்றுல இடம் இல்லை. ம் என்ன செய்ய? மருமலை ஒரு உப்பு தண்ணி போட்டு கொடுக்க சொல்லலாமா? அம்மாடி muthupechi, அம்மாடி இங்க கொஞ்சம் வாமா. காலையில சாப்பிட்டது ஒன்றும் செமிக்கிற மாதிரி தெரியல. ஏமா muthupechi, மருமவங்க மாமனார் இல்லைன்னா என்னையா நிப்பாங்கன்னு பேரு. இங்க என்ன செக்கப்பாடு கணக்கால இருக்கு? ஏன் muthupechi?
ஐயய்ய, முத்து பேச்சு முத்து பேச்சுன்னுகிட்ட இப்ப என்ன உசுரா போயிடுச்சே? என்ன வேணுமா? வீட்டுல மனுஷனுக்கு வேலை இல்ல, சும்மா உட்காந்து இருக்கிறது நேரம் போலன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே கிடக்கிறது. நல்ல ஊரை விட்டு கோழியை முழு கோழியை நல்லா முழுகுனீங்கல்ல, படுத்தீங்க அது தூங்க வேண்டியதானே? கடவுளே, உயிர் கோழியை அடிச்சு கொன்னுப்புட்டு அதை நல்லா முழுகி தொலைச்சு விட்டு என்ன எப்படி எகத்தாளமா உட்காந்துருக்கிறத பாரு.
எம்மாடி எம்மாடி நீங்க என்னம்மா சாப்பிட்டீங்க? நீங்க ரசம் வச்சு சாப்பிட்டீங்களா சாமி? நீங்களும் அந்த கோழியை தானே சாப்பிட்டீங்க? அப்படின்னு கோழிக்கறியை கொஞ்சோண்டு குழம்பு கொடுன்னு வாங்கிட்டு போயிட்டா. பரவ நீ என்னத்துக்குமா பேசுற? சரி சாப்பிட்டது எதுவும் ஜெரிக்கல, போ கொஞ்சம் வெண்ணி தண்ணி போட்டு அதுல கொஞ்சம் உப்பை போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டு வந்து குடுமா, செமிக்கிட்டோம்.
இந்தா எப்படி போட்டு கொண்டு வரேன். நாய்க்கு வேலை இல்லையா, நிக்க நேரம் இல்லையா?
எப்பா என்ன என்னப்பா ஒரு மாதிரி நல்ல சந்தோஷமா இருக்கு மூஞ்செல்லாம். ஆஹா, என்ன அன்னைக்கு உன் மருமகன் நல்லா கவனிச்சு விட்டால? ஆ அப்படியே உன் பொண்டாட்டி தலைவாழை இலை போட்டுதான் விருந்து வச்சுவிடும். ஏன்டா நீ வேற? நானே சரி சோறு செமிக்கலையே வெண்ணி தண்ணி கொஞ்சம் குடுமான்னு கேட்டேன். அது கொடுக்க நாதியில இந்த வீட்டுல ஏதாவது வேலையா இருப்பா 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 வருவா வருவா உக்காரு உக்காரு. வந்ததை நீ ஆரம்பிக்காத. இன்னும் கொஞ்சம் நேரம் நாங்கள் நின்னா இன்னும் ஏதாவது நீ சொல்லிக்கிட்டே தான் இருப்ப. நான் கிளம்புறேன். எப்படி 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 நில்லு நில்லு நில்லு. ஆமா, உன் சின்ன மாமியார் வீட்டு காரியத்துக்கு போனீங்களா இல்லையா? எப்ப அது நாளை கழிச்சு தான்ப்பா, நாளை கழிச்சு தான் போகணும். ஓ அப்படியா? ஆ சரி சரி. ஆ இந்தா வார. அப்புறம் என்ன உன் சின்ன மாமியார் வீடு, மூத்த மருமவனின்னு என்ன என்ன சீர் செய்ய போற? தாய் மாமன் சீரு அம்மா வரிசெல்லாம் எடுத்துட்டு போகணுவேன். அதுக்கெல்லாம் எதுவும் பணங்கண்ணா ரெடி பண்ணிட்டியா இல்லையா?
ஏன் பண்ணலைன்னா என்ன கொடுத்தா உதவ போறீங்க? பத்தியா எண்ணி குடுக்கற மாதிரி தான் குத்தம் சொல்றாரு, குத்தம்.
பாத்தியாப்பா பாத்தியா, ஒரு பெரிய மனுஷனா இருந்துகிட்டு இந்த வீட்டுல இதை கூட நான் கேட்டு தெரிஞ்சுக்கலன்னா நான் எதுக்கு ஏன் இந்த வீட்டுல இருக்கணும் சொல்லியா? ஏன் இந்த உண்மையை கூடமா என்கிட்ட சொல்லக்கூடாது? அப்படி எனக்கு தெரியாம அப்படி என் கண்ணை மறைச்சு நீங்க செய்யணும்னு என்னையா இருக்கு? நான் என்ன செய்ய வேணாம் போக வேணாம்னு நான் சொல்ல போறேன்?
ம் சொல்லாம தான் இருந்துருவீங்க.
இரா muthupechi, அப்பா கேட்குறாரு தானே? ஆ எப்பா muthupechi அவங்களும் நமக்கு ஒரு சவரம் தங்கச்சங்கிலி போட்டிருக்காங்களாம். என் சின்ன மாமியார் கல்யாணத்துக்கு எனக்கு ஒரு பவுன் சங்கிலி போட்டாங்க, உனக்கு தெரியும்ல? அதான் சொன்னிச்சு, நம்ம ஒரு ரெண்டு சவரனா போட்டாதான் மாமா நாளைக்கு நம்ம பிள்ளைவெல்லாம் பெரிய மனுஷன் அனுப்பிச்சோன்னா ஒரு மூணு சவரம் ஆறு மணி நெக்லஸாக எடுத்துட்டு வருவாங்கன்னு சொன்னிச்சு. அது சொல்றதும் சரிதானேப்பா. அதான் ரெண்டு சவரம் சங்கிலி எடுத்து வச்சிருக்கேன். ஏ அப்பா ரெண்டு சவரனா? ஆ எம்மாடி அம்மா, நகை என்ன இப்போ ஒரு ஒரு சவரன் ஒரு இருபதாயிரம் போல விற்குமா என்ன?
ஏமாமா நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க? பேச்செல்லாம் மட்டும் என்னமோ இந்த காலத்து ஆளு மாதிரி பேசுறீங்க. அப்புறம் என்ன, ஒரு சவரம் இருபதாயிரம் வித்ததுலாம் உங்க காலம் உங்க அப்பா காலம். இப்பெல்லாம் ஒரு சவரம் எழுபதாயிரம் எண்பதாயிரம். அதுக்கே இல்லாததுக்கு சிஎஸ்டி வரி செய்கூலி சேதாரம்னு அதுல பத்தாயிரம் தனியா பிடிக்கிறானுவ. ரெண்டு சவரம் நகை எடுத்ததுக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆயிடுச்சு. அப்புறம் அது இல்லாம அம்மஞ்சீரு, துணிமணி, அப்புறம் பழம் பண்டம் சக்கரைன்னு வாங்கி மொத்தமா மூணு லட்சம். என்னத்தை செய்ய? ஆ, எதுவா இருந்தாலும் நாங்களே எங்கேயும் முட்டி மோதி வாங்கி முக்கி திணறி வைக்கிறோம். எங்க புள்ளிகளுக்கு நாங்க என்ன சொத்து சுகம் காடு கரை கம்மா கண்ணு சேர்த்து வச்சிருக்கோம். இந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு எதுவும் சீர் செஞ்சு ஏதாவது சேர்த்து வச்சுக்கிட்டாதான் உண்டு. இல்ல என் மாமனார் ரூபா கொடுக்குறாரா, என் மாமியார் ரூபா கொடுக்குறாங்களா, அதெல்லாம் மொத்தமா கொண்டு போய் வச்சு என் பிள்ளைகளுக்கு நாங்க எடுத்து போட்ட முடியும். எங்க தகுதிக்கு எங்களால எது முடியுதோ அதை நாங்க செஞ்சு போட்டு போறோம்.
எப்பா தங்கச்சியும் பிள்ளைகளுக்கு காது குத்தி வைக்கிறோம்னு சொன்னுச்சு. அது இந்த தை மாசத்துல வச்சுக்க சொல்லட்டுமா? காது குத்தி வச்சா நீ தான் எல்லாத்தையும் செய்யணும். அண்ணன் வந்து கல்யாணத்துக்கே பாதி செலவு ஏற்றுக்கிட்டான். அதனால அண்ணன் கிட்ட எதையும் கேட்க முடியாது. இனிமே அவங்க எதுவும் செஞ்சு செஞ்சு வாங்கிக்கிறது அவங்க இஷ்டம். மொத்த செலவையும் நீ தான் ஏற்றுக்கணும்.
அது எப்படி அது எப்படி? ஏன் உங்க பொண்ணுக்கு என் வீட்டுக்காரர் எதுவும் செய்யலையே என்ன? இல்ல இது நாள் வரை தான் உங்களுக்கு இந்த வீட்டுக்குன்னு எதுவுமே செய்யாம இருக்காரா? அவருக்குன்னு நீங்க என்ன செஞ்சீங்க? இப்பதான் வந்து போட்டாரு பங்கு போட பங்கு. இந்த பாருங்க, அவங்கள மாதிரியே நாங்களும் ஏதோ எங்களால முடிஞ்சது செய்வோம்.
muthupechi சொல்றதும் சரிதானப்பா. இந்தா அண்ணனை படிக்க வச்சுங்க, பணம் கட்டி வெளிநாட்டுக்கு அனுப்பி வேலை வாங்கி கொடுத்தீங்க. அண்ணன் இப்ப நல்லா கை நிறைய தானே சம்பாதிக்கிறாரு. ஊர்லயே அண்ணன் கிட்ட இல்லாத பணமா? ஏப்பா நான் கூட ஏதோ கஷ்டம்னு சொல்லி யாருக்கிட்டையாவது கை நீட்டி காசு வாங்க போனா, ஏப்பா ஓ அண்ணன் கிட்ட இல்லாத பணமா, நீ என்னத்துக்குப்பா இந்த மாதிரி இல்ல கை நீட்டி காசு வாங்குறோம்னு என்னைய ஏளனமா பேசுறாங்க. எனக்கு இந்த மாதிரி ஏதாவது வேலை வித்து வாங்கி கொடுத்தனா நானும் என் குடும்பத்தை கௌரவமா ஓட்டிக்கிட்டு இருந்திருப்போம்ல. தினம் தினம் வேலைக்கு ஓடி அதுல கிடைக்கிற ஒரு ரூபா ரெண்டு ரூபாய என் பிள்ளைகளுக்கு செலவு பண்றதா, இல்ல நாளைக்கு அதுகளுக்கு ஏதாவது வேணும்னு செய்யறதுக்காக எடுத்து வைக்கிறதா, இல்ல வீட்டு செலவா பாக்குறதா, எல்லாத்தையும் என் தலையில கட்டுப்பிட்டீங்க. இல்ல அதுக்கு நீ அம்மாவும் ஒட்டு மொத்தமா இங்கேயே தான் இருக்கீங்க. உங்களுக்கு வைத்திய செலவு பாக்குறதுக்கு நான் இன்னும் நாலு நாளைக்கு சோறு தண்ணி இல்லாதது கண்ணு முழிச்சு சம்பாதிக்கணும் போலயே. இல்லே இல்ல சின்னவனே, இல்ல சின்ன பையா, நீயாடா அப்படி எல்லாம் பேசுறது? நீயா இப்படி எல்லாம் நீ பேசுற ஆளு கிடையாது. யாரும் உன் பொட்டாட்டி பேச்சு கேட்டு இப்படி எல்லாம் பேசுறியா? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு. உன் சின்ன மாமியாருக்கு செய்யறதுக்கு மூணு லட்சம் மூணு லட்சம் பணம் ரெடி பண்ணிருக்க. உன் தங்கச்சி உன் கூட பிறந்த பொறப்பு அவளுக்கு செய்யறதுக்கு ஒரு ரூபாய்க்கே யோசிக்கிறியே.
யாருங்க யோசிக்கலாம் இல்ல, எங்ககிட்ட இல்லன்னு சொன்னோம் அவ்வளவுதான். இந்த பாருங்க, சும்மா இங்க நின்னுகிட்டே இருந்தீங்கன்னா வாக்கு வந்து அதிகமாகும். நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
போயா போ, உன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு இன்னும் என்னென்ன செய்யணுமோ செய். உனக்கு என்ன பெத்த ஆத்தா முக்கியமா அப்பா முக்கியமா? எங்களுக்கு சோறு போடுறதுக்கே கணக்கு பாக்குற. உன் பொண்டாட்டி ஒரு வேளை சுடு தண்ணி வச்சு கொடுக்க மாட்டேங்குது, என்ன பேச்சு பேசுது, அதையெல்லாம் நீ ஏன் எதுக்குன்னு கேட்க மாட்டேன். ஆனா நான் கேள்வி கேட்ட மாட்டேன், எனக்கு என்னப்பா செஞ்ச வேலை வாங்கி கொடுத்தியான்னு நீ பேசுறியா? இப்ப இப்ப இதுக்குதான் நான் உன்கிட்ட எதுவுமே பேசுறது இல்லப்பா. ஏதாவது நான் உன்னை சொல்லிட்டா போதும், உடனே அவளை இழுத்துக்கிறேன் இல்ல என்ன இழுத்துக்கிறேன். ஏன்ப்பா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? ஒரு வாய் சுடு தண்ணிக்கு வழி இல்லாத வீட்டுல நான் எதுக்கு பேசணும்? எனக்கு என்ன இருக்கு? நாளைக்கு நான் செத்துட்டா கூட என் மவ என்னையும் தூக்கி போடுவானா, இல்ல அதுக்கும் உட்காந்து கணக்கு பாப்பான்னு தெரியல. அம்மாடி மருமவள, எதுவும் கணக்கு இருந்ததுன்னா நான் சாவர அன்னைக்கு முத நாளே சொல்லி விடுறேன், அப்பயே எழுதிடுமா. நான் செத்த பிறகு என் பணத்தை நடுவாசல போட்டுட்டு உங்க அப்பா இதெல்லாம் சாப்பிட்டுருக்காரு, இதெல்லாம் நான் செஞ்சு கொடுத்துருக்கேன் அப்படின்னு கணக்கு பார்த்துக்கிட்டு என்னைய நார் அடிச்சிடாதம்மா, நார் அடிச்சிடாத. ஏதோ இந்த ஊர்ல கொஞ்சம் மான மரியாதையோட வாழ்ந்துகிட்டு இருக்க.
சாவறதுக்கு முத நாள் இவரு சொல்லுவாராம், இவருக்கு கணக்கு எழுதி கொடுக்கணுமா. இந்த கணக்கு இன்னையில இருந்து எழுதுற வேண்டியதே. வெத்தலை பாக்குக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு ரூபா, இந்த நடுச்செலவுக்கு போயிட்டு வர எவ்வளவு ரூபா, இரும்புல மருந்து இரும்புல மருந்து வாங்க எம்புட்டு ரூபா ஆகுதுன்னு எழுதி நல்ல நோட்டு போட்டு வச்சிட வேண்டியதே.
அந்த அளவுக்கு ஆயிடுச்சுல, அந்த அளவுக்கு ஆயிடுச்சுல.
சும்மா மச மசன நீங்க நிக்காதீங்க போங்க. அப்படியே பேசி பேசி புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் சண்டையை மூட்டி விட்டுட்டு உட்காந்து வேடிக்கை பாக்குறது.
இல்ல இல்ல சின்னவனே, ஏய்
என்ன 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 இப்ப என்ன வேணாம்? இருங்க இருங்க, செத்த பொத்தனா போல உட்காருங்க, இரும்பு மருந்து எடுத்துட்டு வரேன். ஏதாவது ஒண்ணு சொல்லிவிட்டா போதும் உடனே இரும்புறது. எப்படி கோடு முட்டி வர்றது பாரு, நல்லத்தானே உட்காந்துருக்காரு. அப்புறம் திடீர்னு எப்படி வருமா இரும்பலு? நம்மளுக்கு மொளா பகையை போட்டு நெடைய ஏத்தினாலும் வர மாட்டேங்குது. ம், என்ன நடிப்பு, சும்மா கத்திக்கிட்டே கிடக்காதீங்க. லட்சுமணே, அந்த செருப்புல மருந்துட்டு பாருங்க, எடுத்துட்டு வந்து உங்க தாத்தா வாயில ஊத்தி விடு கொஞ்சம்.
போமா போ. எத்தனை நாள் தான் நீ இப்படி இந்த வீட்டுல ஆட்டம் போடுறேன்னு நானும் பாக்குறேன்.
தாத்தா மருந்து எப்ப பாரு யாரையாவது ஏதாவது வேலை விட்டுக்கிட்டே இருக்கிறது. உன்னால சும்மாவே உட்கார்ந்திருக்க முடியாதா? இந்தா குடி.
சுப்பிரமணியா மருத்து வானா, போயா போயா.
உனக்கு நெசமா இரும்பு வந்தாதானே நீ மருந்து குடிப்ப. நீ தான் சும்மா ஆட்டிங் உருட்டிக்கிட்டு நிக்கிறிய, ஆட்டிங் உருட்டு.
என்னல உருட்டு சுருட்டுங்கிற? இதான் படிக்கிற பையன் பேசுற பேச்சா?
ஏ வைக்க, இவ்வளவு நேரம் உசுறு போற மாதிரி இரும்புன பேச்சே வரல. இப்ப யார்கிட்ட நல்லா தான் பேசுற?
இல்ல எனக்கு மருந்து வேணாம் போ. இருக்கிற எரிச்சல இவன் வேற. போடா போடா.
இப்ப எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் சண்டை போட்டுட்டு இருந்தா உனக்கு நல்லா குளு குளு குளுன்னு இருந்திருக்கும். அவங்க அப்படி சமாதானமா போயிட்டாங்கல்ல, அதான் உனக்கு எரியுதே.
உங்க அம்மா உங்க அப்பாவும் சண்டை போட்டுக்க நான் தான் காரணமா என்ன?
உன்னை தவிர வேற யார் காரணமா இருப்பா? இந்தா இந்தா இந்தா, இப்ப மருந்து வேணாம்னு சொல்லுவேன். அப்புறம் திடீர்னு எங்க அப்பா வந்தது என்னை அடி வாங்க வைக்கிறதுக்காக உன் மவன் எனக்கு மருந்தே கொடுக்கலடா தம்பி, எடுத்துட்டு வந்து அப்படியே எடுத்துக்கிட்டு ஓடி போயிட்டான் தம்பி. நான் வேணாம்னு சொன்னா அப்படியே விட்டுறதா? என் வாயை திறந்து ஊத்துறது இல்லையான்னு கேட்பேன். அதனால வாயை தர.
சுப்பிரமணியா போயிடு.
என் வழிக்கா என்ன மருந்து இதே திறந்தது இப்படி நேரம் சிறுவை. குடி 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 குடி.
அப்பா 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 எப்பா எப்பா.
ஐயோ, இருக்க இருக்க அதிகமா இரும்பு வருதே. இந்தா எல்லா சிரப்பையும் குடி. இந்தா இந்தா, கொஞ்சம் கூட வைக்காத, எல்லாத்தையும் குடிச்சு நவுத்துரு.
இல்ல இல்ல போது, விடல விடல விடல. சுப்பிரமணியா இல்ல என்ன தடவை கொடுத்த? ஐயோ பெதோடலையோ தொண்டையிலோ கர கர கறக்குதே.
ஏ தாத்தா, என்னாச்சு உனக்கு? இரும்புக்கு தானே மருந்து கொடுத்தேன், ஏன் அப்படி காக்கா மட்டும் காக்கான்னு கத்துற?
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ, எரியுதே எரியுதே. என்னத்தை கொடுத்து தொலைச்சான்னு தெரியலையே பாவி பையன். ஐயோ ஏ muthupechi, ஏ சின்னவனே வாங்க.
பொத்திக்கிட்டு இரு தாத்தா. எப்ப பாரு எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு சும்மா நாட்டாம பண்ணிக்கிட்டு கம்முனு போ. ஒண்ணும் இல்ல, உனக்கு இரும்பு அதிகமா வந்ததுல அதனாலதான் தொண்டையில இந்த இரும்புல உண்டாக்குற பூச்சி ரெண்டு இருக்கு. அது இப்ப இரும்பு மருந்து குடிச்சதும் செத்து போயிடும். அப்படியே கொஞ்ச நேரம் படு. என்ன படுன்னு சொன்னதும் வழுக்க மொத்தமா சாஞ்சு விட்டாரு. ஐயோ எம்மா,
இவன் ஒருத்தன் இவங்க தாத்தனுக்கு மேல என்னடா?
எம்மா எம்மா இங்க வந்து பாரும்மா தாத்தாயா, வழுக்க மண்டை இருக்கு, என்னாச்சுன்னு தெரியல. மருந்து கொடுத்தா பேசாம பேச்சு மூச்சு இல்லாம அப்படியே சாஞ்சு விட்டாரு.
ஏற்கனவே கிழவன் நல்ல வயிறு முட்டை சாப்பிட்டுருக்காரு, அதான் உண்ட மயக்கத்துல தூங்கிக்கிட்டு கிடக்குறாரு. உடு.
தூக்கமா?
நான் கூட பயந்துட்டேன். எம்மா இது என்னம்மா இரும்பு மருந்து? சி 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 என்ன நாத்த அடிக்குது. சே, இந்த கிழவருக்கு எப்படிதான் குடிச்சாரோ தெரியல.
என்ன நாத்த அடிக்குதா? இல்லை, இரும்பு மருந்துல சூட முட்டை வாசனை தானே அடிக்கும். எந்த மருந்துடா கொடுத்து தொலைஞ்ச?
இந்தா இதுவே.
அட பாவி பயல, இதையா கொடுத்த?
ஏமா இது என்ன மருந்து? இது இரும்பு மருந்து இல்லையா?
ஐயோ ஐயோ, எடுபட்டவனே, என்ன காரியத்தை பண்ணி வச்சிருக்க? இரும்பு மருந்து கொடுக்க சொன்னதுக்கு எலி மருந்து கொடுத்து வச்சிருக்கானே.
எலி மருந்தா? சரி பரவாயில்ல விடு. இந்த பெருச்சாளி தலையை நாமளும் எவ்வளவு நாள் தான் தாங்குறது? போய் சேரட்டும். நம்ம தாத்தா செத்துட்டு நம்ம வீட்டுல மோளம்லாம் அடிப்பாங்கல்ல, எல்லாரும் வந்து அழுவாங்க. அப்புறம் தாத்தா செத்த பிறகு கருமாதி எல்லாம் வைப்பாங்க, பிரியாணி எல்லாம் போடுவாங்க. நான் போய் இல்லாட்டி தாத்தா செத்துட்டாருன்னு சொல்ல போறேன். ஜாலி, எங்க தாத்தா செத்து போயிட்டாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, நிலவர முடியாது. இந்த பைத்தியக்கார பையன் வேற இப்படி பண்றானே. மாமா மாமா, ஐயோ மாமா, இப்படி அநியாயமா போயிட்டீங்களே மாமா. நாங்க உங்களுக்கு என்ன குறை வச்சோம்? ஐயோ, யாராவது வந்து கேட்டா என்ன செய்யறதுன்னு தெரியலையே. உண்மையை சொன்னா என் மாமா மாட்டுவான், சொல்லாட்டி நான் மாட்டுவேன். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? ஐயோ பாவி பையன் இப்படி நம்மளை கதி கலக்க வச்சு விட்டு போயிட்டானே. மாமா மாமா எழுந்திருக்க, உக்கு புத்து பேச்சு கூப்பிடுறேன், எழுந்திருக்க பாபா. ஐயோ மனுஷன் பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறாரே, கொலை கேஸ்ல உள்ள போறது நிச்சயண்டி. முத்து பேச்சு, முதல்ல இந்த டப்பாயை குழி தோண்டி புதைக்கணும். அப்பதான் எவளுக்கு சந்தேகம் வராது. எவளாவது வந்து கேட்டால்னா இரும்பல்ல ஹார்ட் அட்டாக் வந்து பிடிச்சி செத்து போயிட்டாரு என் மாமனார்னு சொல்லி வச்சிடலாம். அது தவிர வேற வழியே இல்ல. உசுரை காப்பாத்திக்கடி முத்து பேச்சு.